நேர்கள் அனைவருக்கும் sarigamapa நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. sarigamapa மேடையில் தேவயானியின் கணவர் சொன்ன அந்த வார்த்தை காதலின் அடையாளம், இது பலருக்கு பாடம். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் sarigamapa சீனியர் சீசன் 5 நிகழ்ச்சி இந்த வாரம் ஒரு உணர்வுபூர்வமான அத்தியாயத்தை கண்டது. நடிகை தேவயானியின் மகள் இனியா இந்த நிகழ்ச்சியின் போட்டியாளராக கலந்து கொண்டிருக்கும் நிலையில் சிறப்பு விருந்தினர்களாக தேவயானி மற்றும் அவரது கணவரும் இயக்குனருமான ராஜகுமாரன் கலந்து கொண்டார். இந்த வாரம் டெடிகேஷன் ரவுண்டு நடைபெற இனியா தனது அம்மா மற்றும் அப்பாவுக்காக பாடலை டெடிகேட் செய்தார். அப்போது மேடையில் பேசிய ராஜகுமாரன், என்னுடைய மகள் இனியா sarigamapa நிகழ்ச்சியில் வந்து நிற்கிற போதுதான் நாம ஏதோ சாதிச்சிட்டோம்னு நான் நினைக்கிறேன். என் மகள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கான்னா அதற்கு காரணம் என்னுடைய உழைப்பு ஒன்றும் இல்லை, தேவயானி அவங்களுடைய உழைப்பு தான் என்று தன்னுடைய மனைவியை பெருமைப்படுத்தினார். அவரது இந்த வார்த்தைகள் பல வருடங்களாக தனது குடும்பத்துக்காக உழைத்து வரும் தேவயானிக்கு அளித்த மிகப்பெரிய அங்கீகாரமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு திறமைகள் கொண்ட போட்டியாளர்கள் கலக்கி வருகிற sarigamapa நிகழ்ச்சி தொடர்ச்சியாக விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியின் விதிமுறைகளின்படி சில போட்டியாளர்கள் போட்டியிலிருந்து வெளியேறிய நிலையில் இந்த வாரம் ஒரு புதிய கட்டமாகும் டெடிகேஷன் சுற்று தொடங்கப்பட்டுள்ளது. பல்வேறு திறமைகள் கொண்ட போட்டியாளர்கள் கலக்கி வருகிற sarigamapa நிகழ்ச்சி தொடர்ச்சியாக விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியின் விதிமுறைகளின்படி சில போட்டியாளர்கள் போட்டியிலிருந்து வெளியேறிய நிலையில் இந்த வாரம் ஒரு புதிய கட்டமாகும் டெடிகேஷன் சுற்று தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றில் போட்டியாளர்கள் தங்கள் வாழ்க்கையில் முக்கிய இடம்பெற்ற நபர்களுக்காக உணர்வுபூர்வமாக பாடல்களை பாடுவார்கள். அந்த வகையில் தேவயானி மகள் தன் தந்தைக்காக பாடல் பாடினார். இதற்கு கோல்டன் பாராட்டு கிடைத்ததுடன் ரசிகர்கள் இனியாவை பாராட்டி வருகின்றனர். இவ்வாறாக sarigamapa நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.